நடந்தது வந்து வன்னியர் மக்களுக்கான குடும்ப விழாவா இல்ல ஐயா ராமதாஸ் அவர்களோட குடும்ப விழாவா தெரியல ஒரு அரை மணி நேரம் ஓடிச்சு அவர் பையனை ஒரு ஒரு இருபது நிமிஷம் ஓடிச்சு எழுபது சதவீத வன்னியர் மக்கள் இன்னும் குடிசை வீட்டுல இருக்காங்க பார்த்தா உங்க குடும்பம் முன்வரிசையில் உட்காந்துருக்காங்க இந்த கட்சிக்காக தேவம் பண்ணவங்க அப்ப யாரு இந்த குடும்பம் உங்க பொண்ணு பேத்தி பேர இவங்களா தான் தேவம் பண்ணாங்களா பதவின்னு வந்தா தலைவர் பதவி நீங்க எடுத்துப்பீங்க எம்பி சீட் வந்தா எம்பி சீட் நீங்க எடுத்துப்பீங்க உங்க மனைவிக்கு எம்பி சீட் குடுப்பீங்க வன்னியர் அறக்கட்டளை உங்க சொந்த அறக்கட்டளை அதுல போய் நீங்க ராமதாஸ் அறக்கட்டளை மாத்தி வச்சிருக்கீங்களே எப்படி அதை மாத்தி வச்சிருக்கீங்க மக்கள் கட்டின காலேஜ் அது அதுல எப்படி நீங்க ராமதாஸ் அறக்கட்டளையும் போட்டிருக்கீங்க அது பத்தாத்துக்கு மூணு லட்சம் டொனேஷன் கேக்குறீங்க கிட்ட மூணு லட்சம் கொடுத்து நாங்க டொனேஷன் வாங்கி படிக்கிறது நாங்க பிரைவேட் காலேஜ்லயே படிச்சுட்டு போயிடுவோம்ல கல்வி கல்வி கல்வின்னு தான் நேற்று ஃபுல்லா நீங்க பேசுனீங்க ஆனா உங்க காலேஜ்ல நீங்க கல்வி அறக்கட்டளை கொடுக்கலாம்ல நீங்க இந்த பிரிவின இன்னும் ராமதாஸ் அவர்கள் எத்தனை இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இதே செஞ்சுட்டு இருப்பாரு என் மக்கள் வந்து நேற்று அவங்க வீட்டுல இருந்த அண்டா குண்டா நகையெல்லாம் தான் எல்லாம் வந்திருப்பான் வித்துட்டு வந்து பார்த்த அந்த ஏவி வீடியோவையும் உங்களோட படத்தை பாக்குறதுக்கு அது வீட்லயே உட்காந்து பாத்துக்கலாமே மக்களை வா வா வானு கூப்பிட்டு அவங்க எல்லாரையும் வர வச்சு நேற்று ஒரு நாள் பழப்பு போச்சு ஒரு நாள் சம்பளம் போச்சு எல்லாம் கூலி வேலை தான் செஞ்சுட்டு இருக்காங்க என் மக்கள் இன்னும் முன்னே முன்னேற்றமே அடையல நாப்பது ஆண்டுகளை நீங்க முன்னேறிட்டீங்க நேத்தி வந்த மக்கள் அங்க வந்து ஒரு ஒரு வன்னியர் குடும்ப தான் வந்து பார்த்தாங்க ஆனா நேத்தி நடந்தது வந்து வன்னியர் மக்களுக்கான குடும்ப விழாவா இல்ல ஐயா ராமதாஸ் அவர்களோட குடும்ப விழாவான்னு தெரியல அவரை பத்தின ஏவி ஒரு அரை மணி நேரம் ஓடிச்சு அவர் பையனை பத்தின ஒரு ஏவி ஒரு இருபது நிமிஷம் ஓடிச்சு திருப்பி அவங்க ரெண்டு பேரும் அவங்க செஞ்ச தியாகத்தையே ஒரு இருபது நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் பேசிட்டு இருந்தாங்க மக்களுக்கு என்ன தேவை என்ன இப்ப வன்னியர் மக்கள் எந்த இடத்துல கஷ்டப்படுறாங்க டேட்டாஸ் படி நம்மளோட அசம்பளில சட்டசபையில ரிலீஸ் ஆன டேட்டா படி எழுபது சதவீத வன்னியர் மக்கள் இன்னும் குடிசை வீட்டுல இருக்காங்க நீங்க கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சுல இருந்து நாற்பது ஆண்டுகள் ஆகுது இந்த நாற்பது ஆண்டுகள இந்த வன்னியர் மக்கள் எப்படி இன்னும் வளர்ச்சி பாதைக்கு போக இன்னும் எப்படி அடித்தட்ட நிலையிலேயே இருக்காங்க அதை பத்தி பேசல நான் இதை செஞ்சேன் நான் வந்து இதை பண்ணேன் இந்த இதை இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தேன் அதை வாங்கி கொடுத்தனா ஏன் இந்த இடஒதுக்கீடு ஐயா இருங்கி தர முடியல பத்து புள்ளி அஞ்சுன்னு ஒரு நாடகாடி நீங்களும் எடப்பாடி அவர்களும் எடப்பாடி அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடி நடந்த எம்பி எலெக்ஷன்ல எடப்பாடி தொகுதியில எட்டாயிரம் வாக்கு வித்தியாசம் எட்டாயிரம் வாக்கு கம்மியாச்சு அவருக்கு எங்க ஒரு தோத்திர போறாருன்ற ஒரு அச்சத்துல வந்து அவரும் இந்த வண்டியர் மக்கள் சூழ்ச்சியில அவரும் ராமதாஸ் அவர்களும் சேர்ந்து பத்து புள்ளி அஞ்சு ஒரு நாடி நான் என்ன கேட்கறேன் அந்த பத்து புள்ளி அஞ்சு வாங்கி கொடுத்தேன்னு சொல்றீங்களா அதை சரியான முறையில வாங்கி கொடுத்தீங்களா சரியான முறையில வாங்கி கொடுத்திருந்தா இன்னைக்கு எதனால வந்து பத்து புள்ளி அஞ்சுக்கு தடை வாங்குறாங்க தடை வாங்கியிருக்க முடியாதுல்ல அன்னைக்கு பத்து புள்ளி அஞ்சு வாங்கி கொடுத்த எடப்பாடி அவர்கள் இன்னைக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாங்கினாரு இருபத்தி அஞ்சு ஆயிடுச்சு இன்னைக்கு அஞ்சு வருஷமும் ஒரு இடத்துல கூட எடப்பாடி அவர்கள் அதை பத்தி வாயை திறந்து பேசுறேன் நான் கொடுத்த சரியான முறையில் தான் கொடுத்தேன் ஏன் வந்து இப்ப இருக்க கவர்மெண்ட்டோ இல்ல சுப்ரீம் கோர்ட்டோ ஏன் இதுக்கு வந்து ஒழுங்கான சொல்யூஷன் கொடுக்க மாட்டேன்றாங்க எடப்பாடியவர்கள் அதை பத்தி எந்த கவலையும் இல்ல இப்ப எலக்ஷன் வந்துருச்சா திருப்ப ராமதாஸ் அவர்கள் கூட்டம் நியோகிட்டு நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இடஒதுக்கீடு கொடுத்தோம்னு சொல்லி மறுபடியும் இந்த மக்களை ஏமாத்துறாங்க இதே மாதிரி தொடர்ந்து இந்த மக்களை ஏமாத்துற வேலைகளை மட்டுமே அன்புமணி அவர்கள் எடப்பாடியர்கள் இப்படியே செஞ்சிருக்காங்க ஏன் இப்ப நடந்த இடைத்தேர்தல் இருக்கு விக்கிரவாண்டியில் நடந்த இடைத்தேர்தல அண்ணாமலை அவர்கள் வந்து பன்னீர் பாட்டாளி மக்கள் கட்சியோட கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்றாரு இதுல வந்து ஐயா ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் ஒரு முரண் வருது எப்படி அண்ணாமலை எப்படி வந்து அனௌன்ஸ் பண்ண முடியும் அவருக்கு அந்த கட்சிக்கு என்ன சம்பந்தம் அவர் கேக்கிறாரு ராமதாஸ் அவர்களுக்கு பிஜேபி கூட கூட்டணி போறதுக்கு பிடிக்கல அன்புமணி அவர்களுக்கு ஏடிஎம் கே கூட கூட்டணி போறது பிடிக்கல இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்க முரண் நம்ம ரீசெண்டா பாத்துருப்போம் ரெண்டு மூணு மாநாட்டுல மீட்டிங்ஸ்லயே வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க எல்லா மாநாட்டிலயுமே வந்து இளைஞரேணி தலைவர்னு ஒருத்தர் பேசாம எதற்கு இருந்ததே கிடையாதுங்க எங்க மாபெரும் காடுவேட்டியார் அவர்கள் நடந்த ரெண்டாயிரத்திலிருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் நடத்தின அத்தனை மாநாட்டிலேருந்து இளைஞரணி தலைவர் ஒருத்தர் பேசுவார் அன்புமணி தான் அதை பேசிட்டு இருந்தார் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து அன்புமணி அவர்கள் தான் பேசினாரு அந்த இடத்த அவர் விட்டுக் கொடுக்கல இல்ல நேற்று நடந்த மாநாட்டில் எங்க இளைஞரணி தலைவர் எங்க ஒரு கட்சியோட இளைஞரணி தலைவரே இல்லாம மாநாடு நடத்துறீங்க ரெண்டு நாள் முன்னாடி மாநாடுக்கு ரெண்டு நாள் முன்னாடி பூத்தாழ்வு முறை சொல்றாரு நான் எல்லாமே எப்படி மாநாடு நடத்துவாங்க எனக்கு சரியான முறையில வந்து எனக்கு அழைப்பை கொடுக்கல அப்படின்றாரு எதுவுமே சரியா பண்ணாம நீங்க உங்க குடும்பம் உங்க ஸ்டேஜ்ல பார்த்தா உங்க பொண்ணுங்க மூணு பொண்ணுங்க நிக்கிறாங்க நீங்க நிக்கிறீங்க உங்க குடும்பம் முன்வரிசையில் உட்காந்துருக்காங்க இந்த கட்சிக்காக தேவை பண்ணவங்க அப்ப யாரு இந்த குடும்பம் உங்க பொண்ணு பேத்தி பேர இவங்களா தான் தேவை பண்ணாங்களா இந்த கட்சிக்காக உழைச்சவங்க எல்லாருக்கும் படத்தை மட்டும் போட்டு காட்சி விட்டுருவீங்க பதவின்னு வந்தா தலைவர் பதவி நீங்க எடுத்துப்பீங்க எம்பி சீட் வந்தா எம்பி சீட் நீங்க எடுத்துப்பீங்க உங்க மனைவிக்கு எம்பி சீட் கொடுப்பீங்க இதே மாதிரி இது குடும்ப கட்சினா குடும்ப கட்சி மாத்திரி போயிடுங்க எதுக்கு இந்த மக்கள் சௌமியா அவர்கள் ஆயிரங்காலத்தாலோட வாட்டர் ட்ரீட்மெண்ட் பிளான் சொல்லி அதுல வந்து அவங்க பேரை வைக்க சொல்லி சொல்றாங்க நீங்க ஏன் அதுல போய் அவங்க பேர் வைக்கணும் உங்க கையிலேயே இருக்கு வன்னியர் அறக்கட்டளை உங்க சொந்த அறக்கட்டளை அதுல போய் நீங்க ராமதாஸ் அறக்கட்டளை மாத்தி வச்சிருக்கீங்களா எப்படி அதை மாத்தி வச்சிருக்கீங்க அப்பா இருக்கிறவர்களையும் ஒவ்வொரு மக்கள்ட்டயும் ஒரு புடி மண்ணும் செங்கலும் வாங்கி அவங்க கட்டினது மக்கள் கட்டின காலேஜ் அது எப்படி ராமதாஸ் போட்டிருக்கீங்க அறக்கட்டும் உங்ககிட்ட மூணு லட்சம் கொடுத்து நாங்க டொனேஷன் வாங்கி படிக்கிறது படிச்சுட்டு இந்த பத்து புள்ளி அஞ்சுக்கு நான் சிஎம் ஆனா சர்வே எடுப்பேன் அதே எடுப்பேன் அதெல்லாம் நீங்க பண்ணவே தேவையில்ல இந்த விஷயத்துக்கு நீங்க என்ன என்ன அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு அவர் இருந்து ஆறு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு என்ன பண்ணிட்டீங்க அறக்கட்டளை பேரு மாத்தி மூணு லட்சம் டொனேஷன் வாங்கிட்டு தான் இருக்கிறீங்க எந்த ஒரு வன்னியர் வன்னியரோட மக்கள் யாருக்குமே வந்து இலவச கல்வியாரர்கட்டிலேயே கிடைக்கிறதே இல்லை ஆனா மேடியா பேசிட்டு இருக்கீங்க இலவசமா நாங்க கல்வி குடுக்கணும் உங்க கல்வி நீங்க கல்வி அறுக்கட்டல கொடுக்கலாம் நீங்க கல்வி அறுக்கட்டிலே இருக்குது சொந்தமா அதுல ஏன் நீங்க அப்படி மாத்தனீங்க நேத்தி ஒரு ஒரே ஒரு மாநாடு தான் நடத்தினாரு ஒரு மாநாடு நடந்ததுக்கே அவர் வந்து நாக்கு தள்ளிடுச்சு அவருக்கு இங்கே நடக்கிறாரு சுத்தி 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 ஓடுறாரு இத்தனை வருஷமா ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல பன்னெண்டு மாநாடு மாநாடு கிட்டத்தட்ட எங்க அப்பா நடத்தினாரு இவர மாதிரி நடத்தல எங்க அப்பா மாநாடு நடத்தும் மிக பிரம்மாண்டமா போட்டு செட்டு செட்டு மகனும் போட்டு அத்தனை கோடி மக்கள் வர வைப்பாங்க வர வச்சு அவரு அலைஞ்சாரு நீங்க வீட்டுல நீங்க நல்லா காசு சம்பாரிச்சிங்க இப்ப நீங்க ஓடி நீங்க வந்து பையன் வந்து அப்பா கிட்ட காமிக்கிறாரு கூட்டத்தை அவ்வளவுதான் இது மக்களுக்கான கூட்டமே கிடையாது நீங்க வந்து உங்க அப்பா கிட்ட காமி எனக்கு இவ்வளவு கூட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க காமிக்கிறீங்க அவரு என்ன பண்றாரு ஒண்ணுமே இல்ல அவர் வந்து அவரு ராமதாஸ் ஐயா என்ன சொல்றாரு நாலஞ்சு போன் வச்சுட்டு நீங்க பேசுங்க காக்கா பிடிக்காதீங்க அப்படி இப்படின்னு பேசுறாரு யாரை பேசுறாரு அன்புமணி ஐயாவான பேசுறாரு நீங்க பண்ற தப்ப அவரை எடுத்து சொல்றாரு நீங்க வந்து வீட்டிலே இருந்து உக்காந்துக்கிட்டே நீங்க அரசியல் பண்ணா ஒண்ணும் பண்ணிட முடியாது ரோடு ரோடா அலையணும் ஊர் ஊரா போகணும் அப்படின்னு அவர் எடுத்து சொல்றாரு அவர் ஆனா சொந்த முகுந்தன் உங்க சொந்த தங்கச்சி தான் அந்த பையன் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ஐயாவே பேசுறாரு இவ்வளவு பிரச்சனை பண்றாரு நீங்க நாட்டில் இருக்க நம்ம வன்னிய சமுதாய மக்கள் வளரணும் நீங்க எப்படி நினைப்பீங்க அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க நீங்க நான் கேக்குறேன் அன்புமணி அவர்கள் வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு நாங்க ஒரு வாய்ப்பு தரோம் அன்புமணி அவர்களுக்கு வன்னியர் கல்வி அறக்கட்டளை எண்பத்தி ஏழு போராட்டத்துக்கு அப்புறம் இரண்டாயிரத்துக்கு அப்புறம் ஆரம்பிச்ச வன்னியர் கல்வி அறக்கட்டளை ஒரு ஒரு குடி ஒரு ஒரு வன்னியர் மக்களும் கடைக்கோடி வன்னியர் மக்களும் அதுல வந்து அவங்களோட பங்கீடு இருக்கு அந்த கல்வி அறக்கட்டளை இன்னைக்கு வந்து ராமதாஸ் அவர்கள் கையில தான் இருக்கு அதுல கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி சொத்து இருக்கு ஒரு முன்னூறு மாணவர்கள் இருந்து நானூறு மாணவர்கள் படிப்பாங்க அவங்களுக்கு ஏன் இலவச கல்வி கொடுக்க முடியல ராமதாஸ் அவர்களும் அன்பு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இது ஒரு வாய்ப்பா எடுத்துக்கிட்டு அந்த வன்னியர் கல்வியற்கட்டல இலவச கல்வின்னு கொடுக்கலாம் இல்ல காடுவெட்டியார் அவர்கள் இருந்த வரைக்கும் அது இலவச கல்வி அறக்கட்டில தான் இருந்தது அவர் மறைவுக்கு அப்புறம் அது பேர் மாத்தப்பட்டது ராமதாஸ் கல்வியர்கட்டல் பேர் மாத்தப்பட்டாங்க நேத்தி சௌமியர்கள் அவர்கள் வந்து கேட்கறாங்க ஆயிரங்காணி ஆளவந்தாரோட இடத்துல வாட்டர் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் இருக்கு அதுக்கு வந்து அரசாங்கம் வந்து ஆயிரங்காணி ஆளவந்தாரோட பேரை வைக்கலாம் சொந்த கல்வியார்கட்டலோட இந்த மக்களோட கல்வியர்கட்டலையில பேரை நீங்க திருடி மாத்திக்கிட்டீங்க இது எப்படி உங்களுக்கு வந்து கூச்சம இல்லையா மத்தவங்களை பாத்து கேக்கிறதுக்கு நம்ம முதுகுல இருக்க அழுக்க நம்ம பர்ஸ்ட் பாக்கணும் நான் என்ன சொல்றேன் டென் பாயிண்ட் பைவ் ரிசர்வேஷன் இடஒதுக்கீடு இதை பத்தி மட்டுமே தான் நேர்த்தி பேசினாங்க இடஒதுக்கீடு கண்டிப்பா தேவை ஐ மீன் ரிசர்வேஷன் வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறேன்னு சொல்லி ஆளுங்கட்சி சொல்லிருக்கு மத்திய அரசு சொல்லியிருக்கு அதுக்கு என்ன அழுத்தம் கொடுக்கணுமோ அதை சொல்லணும் அதையும் விட்டுட்டாங்க கலைஞர் அவர்கள் வந்து ஏமாத்திட்டாங்க ஜெயலலிதா அம்மையார் வந்து சரியான முறையில் வந்து ரிசர்வேஷன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு கலைஞர் அவர்கள் தான் மூணு லட்சம் வந்து இழப்பீடு தொகை கொடுத்தாங்க இன்னைய வரைக்கும் கலைஞர் அவர்கள் தான் பென்ஷன் கொடுக்குறாரு அந்த இருபத்தி அஞ்சு தாய்கள் குடும்பத்துக்கு பென்ஷன் கொடுக்கறது கலைஞர் அவர்கள் தான் கலைஞர் அவர்கள் கொடுத்த பென்ஷன் தான் இன்ன வரைக்கும் இருக்கு அத வந்து எங்கேயுமே நீங்க சொல்லவே இல்லையே இன்னைக்கு செஞ்சாங்கன்னு சொல்றதா நாங்க செஞ்சோம் பத்து புள்ளி அஞ்சு எடப்பாடி அவர்கள் கொடுத்தாரு அது சரியான முறையில் கொடுத்திருந்தா நாங்களும் பயன்படுத்திருப்போம் இன்னைக்கு அஞ்சு வருஷம் எவ்வளவு கவர்மெண்ட் எக்ஸாம் வந்துருச்சு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வந்துருச்சு எல்லாத்தையும் என் மக்கள் உள்ள போயிருப்பான் நீட் தேர்வு எல்லாத்தையும் ஏன் என்னோட மாணவர்கள் வந்து இன்னைக்கு டாக்டர் ஆயிருப்பான் யாருனாலுமே எதுவுமே உள்ள போக முடியாது ரிசர்வேஷன் கிடைக்கும் இது உங்களுக்கு உங்க ரெண்டு பேரோட சூழ்ச்சினால இதை மறைக்கிறதுக்கு நீங்க மற்றவங்க மேல வந்து பழி போட்டு இருக்கீங்க அதே மாதிரி இந்த மாநாட்டுக்கு வந்து அண்ணன் அவர்களை வந்து கூப்பிட்டாங்க அது கூப்பிட்டு அவர் என்ன சொல்றாரு ரோட்ல போறோம் யாரோ வந்து என்ன கூப்பிட்டா நான் எங்க போறது அப்படின்ட்டாங்க நாங்க ஒரு மீட்டிங் மாதிரி நடத்தி திருமாவளவன் வாங்க நாங்க வந்து ஏன்னா இந்த சமுதாயமும் வன்னியர் மக்களும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் வந்து ஒரு பிரிவினை அரசியல உண்டாக்குனதே ராமதாஸ் அவர்கள் தான் அது வேணாம் அப்படின்னு சொல்லி நாங்க போய் இப்ப அவரை சந்திச்சு நாங்க ஒரு மாநாட்டுக்கோ இல்ல மீட்டிங்கோ கூப்பிடுறோம் உடனே வந்து இவங்க எல்லாம் காக்கை வண்ணியர்கள் இவங்க எல்லாம் வந்து வன்னியர் என துரோகிகள் அப்படின்னு சொல்லி ராமதாஸ் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுக்கிறாரு இந்த பிரிவினை அரசியல இன்னும் ராமதாஸ் அவர்கள் எத்தனை இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இதே செஞ்சுக்கிட்டு இருப்பாரு ஏன் இந்த மக்கள் என்ன ஏமாத்துறாரு அவர் வச்சிருக்க கல்வியர் எதுக்காக ஒரு வெள்ள அறிக்கை கொடுத்து கவர்மெண்ட்டுக்கே வந்து பட்ஜெட் கொடுக்கிறாரு நிழல் பட்ஜெட் அனௌன்ஸ் பண்றாரு ராமதாஸ் அவர்கள் இதே மாதிரி ஒரு வெள்ளை கொடுத்து இத்தனை மாணவர்களுக்கு வந்து நாங்க இலவசமா கல்வி கொடுக்குறோம்னு சொல்ல நீங்க வந்து உங்க குடும்பத்துக்கு மட்டுமே இருக்க பதவியை கொடுக்குறீங்க இருக்க அதிகாரத்தை கொடுக்குறீங்க இருக்க சீட்டு எம்பி சீட்ல இருந்து எம்எல்ஏ சீட் எல்லாமே உங்க உங்க குடும்பத்துக்கு மட்டும் கொடுக்குறீங்க இந்த இருபத்தஞ்சு ஐந்து தியாகிகள் இருக்க குடும்பத்துல யாருக்கா ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு சீட்டை கொடுக்கலாம் அதெல்லாம் விட்டுட்டு வெறும் உங்க குடும்ப அரசியலாவே பண்றதுக்கு என் மக்களை ஏன் இன்னும் ஏமாத்துறீங்க மாநாடுன்னு ஒண்ணு நடத்தி ஒரு ரியாலிட்டி ஷோ நடத்துற மாதிரி ஒரு மாநாடு நேத்தி நடத்திங்க என் மக்கள் வந்து நேத்து அவங்க வீட்டுல இருந்த அண்டா குண்டா நகையெல்லாம் தான் எல்லாம் வந்துருமா வித்துட்டு வந்து பார்த்த அந்த ஏவி வீடியோவையும் உங்களோட படத்தை பாக்குறதுக்கு அது வீட்லயே உட்காந்து பாத்துக்கலாமே மக்களை வா வா வானு கூப்பிட்டு அவங்க எல்லாரையும் வர வச்சு நேத்தி ஒரு நாள் பழப்பு போச்சு ஒரு நாள் சம்பளம் போச்சு எல்லாம் கூலி வேலை தான் செஞ்சிட்டு இருக்காங்க என் மக்கள் இன்னும் முன்னே முன்னேற்றமே அடையில நாற்பது ஆண்டுகள் நீங்க முன்னேறிட்டீங்க நான் கட்சி ஆரம்பிக்கும் போது ஒரு பைசா கூட இல்லைன்னு ராமதாஸ் அவர்கள் சொன்னாரு இன்னைக்கு சொகுசு காரில் வரீங்க அப்படின்னு சொல்றாரு அவங்க ஒரு பைசா இல்ல வெறும் மூன்று ரூபாய் டாக்டர் நீத்தி அவரே சொல்றாரு மூன்று ரூபாய் போட்டு எவ்வளவு சம்பாரிப்பீங்க நீங்க மூணு ரூபாய்க்கு ஊசி போட்டு எவ்வளவு சம்பாதிப்பீங்க இன்னைக்கு அன்புமணி அவர்கள்ட்ட இல்ல கார் இல்ல சொகுசு பங்களா வச்சிருக்காரு பனியூர்ல ஒரு பங்களா வச்சிருக்காரு நகர்ல ஒரு பங்களா வச்சிருக்காரு கப்பல் வச்சிருக்காரு என்னென்னமோ இருக்கு அவர்கிட்ட இதெல்லாம் எங்க எந்த சம்பாதிச்சு ராமதாஸ் அவர்கள் தான் கேட்கிறாரு நீங்க சொகுசா இருக்கீங்க ரியல் எஸ்டேட் பண்றீங்க நாலு போன் வச்சுட்டு அரசியல் பண்றீங்க நீங்க எல்லாம் உங்க கணக்க முடிப்பன்னு அப்பா அப்பல இருக்க சண்டைய இன்னும் எத்தனை மாசம் இப்படியே எழுத்துட்டு போய் இந்த மக்கள் இவங்க ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறதுனால என் மக்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகுது இந்த மாநாடுனால என் மக்களுக்கு என்ன என்ன ஒரு முன்னேற்றம் கிடைச்சது இல்ல என்ன சமுதாய ரீதியா இல்ல அரசியல் ரீதியில என்ன அங்கீகாரம் கிடைச்சது